அந்த சிரமங்கள்லாம் தெரியாது. அப்படி ரத்னாவளிக்காக தாயார் வேஷம் தரித்து பிரசவம் பார்த்தானே அந்த வைபவத்தை சொல்றதா. பவித்ர கீர்த்திம் தமலங்கிய சாசனம் பவானகோத்வேஷ்டி சிவம் சிவேதரஹா. கம்சபுரம்னு ஒரு க்ஷேத்திரம், கஞ்சனூர்னு தமிழில் சொல்கிறது. அந்த கம்சபுரத்தில் ஹரதத்த சிவாச்சாரியாள்னு ஒரு பெரிய மகான் இருந்தார். அவரை விஷ்ணுவுடைய அவதாரமாக சொல்லுவார். வைஷ்ணவ பரம்பரையில் பிறந்து பரமசிவபக்தனாக இருந்தவர் அவர். தினம் சிவதரிசனம் பண்ணாமல் சாப்பிட மாட்டார். நித்தியம் அக்னிஹோத்திரம், சிவபூஜை எல்லாம் விதிவத்தாக அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு மத்தியானம் 11 மணி இருக்கும். சித்திர வைகாசி வெய்யல், சூரியன் கொளுத்துற. இவர் 11 மணிக்கு மடி செஞ்சு எடுத்துட்டு அந்த கோவில் அக்னி மகாலிங்கேஸ்வரன் பேர் சுவாமிக்கு, கற்பகாம்பாள்னு அம்பாளுக்கு பேர். கோவிலில் இருக்கக்கூடிய குளத்துல போய் ஸ்நானம் பண்ணி மாத்தியானிக ஸ்நானம் பண்ணிவிட்டு மாத்தியானிகம் பிரம்மேக்கத்தை முடிச்சுட்டு சிவதரிசனம் பண்ணிட்டு ஆற்றுக்கு வரணும். அப்புறம் வைஸ்வதேவம் பண்ணி சாப்பிடணும். இவர் பேருக்கார். அங்கே கொஞ்சம் தூரத்துலேருந்து ஒரு வயசான கிழவன், பஞ்சம வர்ணத்தை சேர்ந்தவன், 90 வயசு இருக்கும். அவனுடைய பத்னி, அவளுக்கு ஒரு 80-85 வயசு இருக்கும். ரெண்டு பேரும் வயசான தம்பதிகள் உட்காந்துட்டு இருக்கா. அவள் பேசுறது இவருடைய காதில் வந்து விழுந்துது. பத்னியை கூப்பிட்டா, ரொம்ப தாகமாக இருக்குது, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீர் தேக்கத்தில் கொஞ்சம் ஜலம் கொண்டு வா குடிக்கிறதுக்குன்னா. உங்கள் பாதரட்சையை கொடுங்கோ, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, பாதரட்சையை போட்டுன்னு போய் ஜலத்தை கொண்டு வந்து கொடுக்குறேன்னா. கோபம் வந்து விட்டு அந்த கிழவனுக்கு. செருப்பு போட்டுன்னு போகிறதா இருந்தால் நான் போயிருக்க மாட்டேனா? என்னை விட 7-8 வருஷம் நீ சின்னவளாக இருக்கே, உனக்கு இன்னும் கொஞ்சம் தாங்கக்கூடிய சக்தி இருக்குன்னு நினச்சிருந்தானே உன்னை போக சொன்னேன். செருப்பு போட்டுன்னு போகலாமா? இங்கே ஒவ்வொரு மணல் திவிலையும் அது மகாலிங்கேஸ்வர ஸ்வரூபம் இல்லையா அப்படின்னார். இதை கேட்டார் ஹரதத்த சிவாச்சாரியார். அவ்வளோதான், மடி செஞ்சியை வச்சார், தீர்த்த பாத்திரம் வச்சார், மேல்வேஷ்டி இடுப்பில் கட்டினார், ஓடினார். அந்த கிழவங்காலில் போய் விழுந்தார். கர்மாவலம்பின கேச்சித் கேச்சித் ஞானவலம்பினஹ வயம் து சிவபக்தானாம் பாதரக்ஷாவலம்பினஹ. நானும் பிறந்தத்துலேருந்து சிவபக்தி பண்ணிட்டு இருக்கேன். சின்ன வயசில் உபநயனம் பண்ணி வச்சா கர்ப்பாஷ்டமத்தில் உபநயனமானத்துலேருந்து திரிகால சந்தியாவந்தனம் பரமஸ்ரத்தையோட காயத்ரி மாதாவை ஆராதிச்சுன்னு இருக்கேன். பஞ்சாட்சரம் ஜெபம் பண்ணாத நாள் கிடையாது, சிவபூஜை பண்ணாத நாள் கிடையாது, அக்னிஹோத்திரம் பண்ணாத நாள் கிடையாது, சிவதர்சனம் பண்ணாத நாள் கிடையாது. இத்தனை பிராமண குலத்திலிருந்து இத்தனை வருஷங்களாக பரமேஸ்வரன் ஆராதனை பண்ணி ஒவ்வொரு தீவிர மணலும் மகாலிங்கனுடைய ஸ்வரூபம்னு எனக்கு தோணுதையே. நீங்கள் பஞ்சமவர்ணத்தில் பிறந்திருந்தா என்ன, ஒவ்வொரு மணலும் பரமேஸ்வர ஸ்வரூபம் உங்களுக்கு தோணி போயிடுத்தே. சில பேர் கர்மாதான் எனக்கு கதிங்கிறா, சில பேர் ஞானம்தான் கதிங்கிறாள். எனக்கு கர்மாவும் தெரியாது, ஞானம் தெரியாது, எனக்கு பரமேஸ்வர பக்தியும் தெரியாது, பரமேஸ்வரனுடைய அடியார்களுடைய பக்தியும் தெரியாது. அந்த அடியார்களுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய பாத ரட்சை இது பரமேஸ்வரனுடைய ஸ்வரூபம். ஒவ்வொரு திவதையும் மணலும், அதனால பாதரட்சை அது மேலே படப்படாதுன்னு சொன்னேடே, அந்த பாதரட்சை தான் எனக்கு ரட்சை. வயம் து சிவபக்தானாம் பாதரக்ஷாவலம்பினா நமஸ்காரம் பண்ண நிமிர்ந்து பார்த்தா அந்த கிழவனை காணோம், கிழவியை காணோம். உமாமகேஸ்வரனாக, கௌரி சங்கரனாக, கைலாசநாதனாக, கபர்தியாக, ஜட்டாதாரியாக, பினாகபாணியாக, சூலபாணியாக, சந்திரசூடனாக, ஆசுதோஷியா பரமேஸ்வரன் அக்னிமகாலிங்கேஸ்வரன் கற்பகாம்பாளோடு சேர்ந்து ஹரதத்தி சிவாச்சாரியாருக்கு திவ்ய தரிசனம். இந்த மாதிரி லீலை சொல்றதா பவித்ர கீர்த்திம் தமதங்க சாசனம் பவானகோத்வேஷ்டி சிவம் சிவேதரஹ. சிவக்ஷேத்திரங்களில் வெறுமன கோவில்னு வேற எந்த அடைமொழியும் இல்லாமல் வெறுமன கோவில்னு சொன்னாக்க அது சிதம்பரத்தை தான் குறிக்கும். அந்த சிதம்பரத்தில் 3 பேர் சரீரத்தை தெரியாதபடி, சரீரம் எங்கே போச்சுன்னு தெரியாதபடி தன்னோட சேர்த்து விட்டாள் சித்சபேஷன். மாணிக்க வாசகர் ஒன்றும், அப்பை தீட்சிதார் ஒன்றும். அப்பை தீட்சிதார் பிறந்ததும் சிதம்பரம், மறைஞ்சதும் சிதம்பரம். மாணிக்க வாசகர் திருவாசகம் பாடினார். திருவாசகம் பாடுற போது யாராவது ஒருத்தர் எழுதிக்கணுமோனோ பரமேஸ்வரனே எழுதிட்டார். எழுதினவருடைய பேர் இருக்கணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் டைப் பண்ணவாளுடைய பேரை கீழே இனிஷியல் போடுவா லெட்டரில். அந்த மாதிரி திருச்சிற்றம்பலம்னு போட்டிருந்தாள். ஊரில் இருக்கிறவாள்லாம் திருவாசகம் கேட்டுவிட்டு மாணிக்க வாசகர்கிட்ட வந்து கேட்டார், நீங்கள் தான் எழுதினோன்னார். ஆமாம்னார். இந்த திருவாசகத்துக்கு யார் என்ன அர்த்தம்னு கேட்டார். தமிழ் வாத்தியாராக இருந்தால் பொழிப்புரை சொல்லிக் கொடுக்குறேன்னு ஆரம்பிப்பார். இவர் பொழிப்புரையெல்லாம் சொல்லலை, வாங்கணும்னு அழைச்சிட்டு போனார். நடராஜாவுடைய சந்நிதிக்கு போனார். அங்கே சந்நிதியில் நடராஜாவை காட்டினார். திருவாசகத்துக்கு இவன் தான் அர்த்தம்னா உள்ளே போனால் மறைஞ்சு போயிட்டார். நடராஜாவோட நடராஜாவை சேர்த்துன்னு விட்டார். அந்த மாதிரி தான் நந்தனாரியும் அப்படி தான். மாணிக்க வாசகர் பிராமண குலத்தை வந்து பிறந்தவர், பஞ்சம வர்ணத்தில் வந்தவர் நந்தனார். ரொம்ப நாளாக பரமேஸ்வரன் தரிசனம் பண்ணணும் தரிசனம் பண்ணணும் தரிசனம் பண்ணணும்னு ஏக்கம். ஆனால் தன்னுடைய எஜமானன் உத்தரவு கொடுக்கல. பழைய காலத்து புராணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நந்தனார் சரித்திரம்னு இருக்காது. கோபாலகிருஷ்ண பாரதியார் வந்து அது நாடகமாக எழுதினப்புறம் தான் அந்த நந்தனார் சரித்திரங்கிற பேர் பிரசித்தமாச்சு. அது மட்டும் திருநாளை போவான் புராணம் தான். பழைய காலத்தை பார்த்தீங்கன்னா நாளைக்கு போயிடலாம், நாளைக்கு போயிடலாம், நாளைக்கு போவான்னு சொன்னால் ரொம்ப கொச்சையாக இருக்குது, கொஞ்சம் மரியாதையாக சொல்லணும். திருநாளை போவான் புராணம்னு சொல்கிறது. ஒரு நாளைக்கு எல்லாரும் சிதம்பரத்துக்கு போயிட்டே இருக்கா. சிதம்பரத்தில் தரிசனம் பண்ணால் மோட்சம், திருவாரூரில் பிறந்தா மோட்சம், தியாகராஜாவுடைய க்ஷேத்திரத்தில் பிறந்தா மோட்சம். ஏன்னா அவருக்கு தியாகராஜாவுக்கு என்ன பெருமை என்ன, வாரி கொடுக்கக்கூடிய வள்ளலோனும் தியாகராஜாவனும் அவர்கிட்ட போய் ஒரு பெரியவர் சேலஞ்சு பண்ணார். உங்களால் கொடுக்க முடியாத ஒரு வஸ்து இருக்குன்னா, உங்களை உபாசிக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு ஜென்மாவை கொடுக்க முடியாது. நீங்கள் அப்படி ஒரு ஜென்மா கொடுத்தா கூட அம்மாவுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஜென்மாவா, அம்மா வருத்தப்படக்கூடிய ஜென்மாவா கொடுக்க முடியாது. தியாகராஜ மகாராஜ சேவையா கிண்ண லப்யதே ஏகம் ந லப்யதே ஜென்மா ஜனனி கிளேச காரணம். காசியில் போய் சரீரத்தை விட்டா மோட்சம், திருவண்ணாமலையை நினைச்சா அருணாச்சலேஸ்வரர் நினைச்சா மோட்சம், சிதம்பரத்தை போய் தரிசனம் பண்ணா மோட்சம். அதனால்தான் கண்டால் கலிதீரும்னு பாடிவிட்டார் கோபாலகிருஷ்ண பாரதியார். ஒரே ஒரு முறை அந்த பரமேஸ்வரனை போய் சித்திரபேஷனை சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரநாதனை தரிசனம் பண்ணிட்டா போதும், ஒரு தரம் தரிசனம் பண்ணா போதும் கலி தீர்ந்து போயிடும். அந்த சித்திரபேஷனுடைய பெருமை எல்லாரையும் ஜனங்கள்லாம் பேசிட்டு போகிறாள். இதை கேட்ட உடனே இவருக்கு என்னமோ பண்ணுறது, நாம் தரிசனம் பண்ணாமல் இருக்கோமே, சும்மா எங்கள் வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கோமே, என்றைக்கு போய் தரிசனம் பண்ண போகிறோமோ தெரியலையே. எஜமான்ட்ட வந்தார். எஜமான் அடிக்கடி வருவது இது மாதிரி இவருக்கு ஏதோ பித்து பிடிச்சிருக்கு. அவன் தான் பித்தா பெரியசூரி பெருமானேன்னு பாடினார், அவன் நினச்சிட்டு இவருக்கும் பித்து பிடிச்சி போல் இருக்கு அப்படின்னு எஜமானன் இப்போ என்னடா நந்தா அப்படின்னார். இல்லை, பேரை சொல்கிறதுக்கு கூட நாக்கு கூசல்து, அங்கே ஆடக்கூடிய தெய்வத்தை பார்த்துட்டு வரணும், கொஞ்சம் அனுமதி வேணும் அப்படின்னார். சரி சரி, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கேட்டுட்டே இருக்க, ஒரு 240 ஏக்கர் நிலம் இருக்குது, அவ்வளவு நிலமும் அறுவடை ஆகிட்டோம், அப்புறமா நீ போய் பார்த்துக்கலாம் அப்படின்னா. சந்தோஷம் இவருக்கு தாங்கலை. அவர் ஒன்றும் டிக்கெட் வாங்கி கொடுக்கல, சிதம்பரத்துக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்து போயிட்டு வான்னு சொல்ல. அப்போ தான் விதை விதைச்சிருக்கா, இன்னும் 6 மாதமாகும் அறுவடைக்கு. அது 40 வேலி நிலம், 240 ஏக்கர். ஒரு வேலிங்கிறது 6 ஏக்கர் அந்த காலத்தில், அது மாதிரி கணக்கு. 40 வேலி நிலம் இருக்குது, இது அறுவடை ஆகட்டும் அப்புறமா பார்த்துக்கலாம். இது மட்டும் உனக்கு எதுக்குடா சிதம்பரம்னு கேட்டவர் அப்புறமா பார்த்துக்கலாம்ங்கிற அளவுக்கு இறங்கி வந்து விட்டாரேன்னு சந்தோஷம் இருக்குது. ஆனால் அடுத்த க்ஷணமே கவலை, இன்னும் 6 மாதம் ஒவ்வொரு க்ஷணமும் பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது ஒரு யுகத்தை போல இருக்குது. துட்டிர் யுகாகத்தே கிருஷ்ணா துவாம பஷ்யதாம்னு கோபிகா கீதத்தில் சொன்ன மாதிரி பகவானை விட்டு பிரிஞ்சு தவிக்கக்கூடியவர்களுக்கு அப்படிதானே இருக்கும். அப்படியே கண்ணும் கண்ணீருமா நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்னு அந்த வயல்லையே படுத்து தூங்கி விட்டார். ராவோட ராவா சுவாமி பிள்ளையாரை கூப்பிட்டு சிவகணங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு ராவோட ராவா அது அறுவடைக்கு தயாராக எடுத்து ஒரு ஆள் உயரத்துக்கு 6 அடி உயரத்துக்கு பச்சை பசேல்னு இருக்குது 240 ஏக்கரும். காத்தாலும் எழுந்து பார்த்தா இவர் கண்ணை நம்ப முடியல, கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி தொடச்சி தொடச்சி பார்க்குறார். ஓடினார் எஜமானன்ட்ட. எஜமானார், நேருக்கு வந்துட்டு போனேன், என்ன ஆயிடுச்சு உனக்கு? இப்போ நான் ஒன்றும் அங்கே அந்த தெய்வத்தை பார்க்கறதுக்காக பர்மிஷன் கேட்கறதுக்காக வரலனா, ஆள் வேணும் அறுவடை, இவ்வளவையும் சேர்ந்து ஒத்தனை அறுவடை பண்ண முடியாது, 40 பேர் நிலம் இருக்குது, அறுவடை பண்ணலைன்னா வீணாக போயிடும் தானியம். உனக்கு நிஜமாகவே பைத்தியம் தான் படிச்சிருக்கு. நான் பிறந்தத்துலேருந்து விவசாயம் பண்ணிட்டுருக்கேன், 4 நாள் முன்னாடி தான் விதை விதைச்சிருக்கு, அதுக்குள்ளே அறுவடைக்கு ஆள் வேணும்னு கேட்குறீங்க, இன்னும் 5-6 மாதம் இருக்கேப்பா, நீங்கள் வந்து பாருங்கோ, நான் சொல்கிற வார்த்தையை நம்ப வேண்டாம். வந்து பார்த்தா ஒரேடியாக அப்படி ஒரு ஆள் உயரத்துக்கு பச பசேர்னு வளர்ந்துருக்கு இந்த பயிரெல்லாம். அப்போ தான் போயிட்டு வான்னு சொன்னார். அவருக்கு அந்த பிராமணருக்கு தெரியும், நந்தனாருடைய பெருமை தெரியாமல் இல்லை. அவர் இன்னும் குரூரமான தன்மையால் வாழ்னான்னு தவிர்க்கலை. ஏன் தவிர்த்தார்னா, போனால் திரும்பி வரமாட்டார் நந்தனார்னு தெரியும்.
இந்த மகானை விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லை. கடைசியில் அனுமதி கொடுத்தா வரக்கூடிய வழியில் ஒரு க்ஷேத்திரத்தில் நந்திகேஸ்வரர் மறைக்கிறாரேன்னு சொல்லி சுவாமி நந்திகேஸ்வரர் விலக சொன்னார். பிரதிஷ்டை பண்ண நந்திகேஸ்வரர் எங்கேயாவது விலகினார்னு உண்டா? நந்தனுக்காக மாத்திரம் விலகும்படியாக செய்தார். தில்லையில் வாசம் பண்ணக்கூடிய 3000 தீட்சர்களுடைய சொப்பனத்திலையும் தோணி என்னுடைய பரமபக்தன் ஒருத்தன் வரா, வழிகாத்தால வருவான், அவனை அக்னியை தயார் பண்ணி அக்னியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு வர சொல்லு, அழைச்சிருவாங்கன்னு சொல்லி உத்தரவு பண்ணிவிட்டாள். சித்சபேஷன் அவர் அக்னியில் பிரவேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி பஞ்சபவர்ணம், அதுக்கு தகுந்தாப்புல கோலம் அப்படி வந்திருக்கார். அக்னியில் பிரவேசம் பண்ணி ஸ்நானம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தால் பஞ்சகச்சம் சிகே நன்னா விபூதியை குழைச்சிக்கிட்டு இருக்கார். ருத்ராட்ச மாலை, பரம வைதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கோலம். அப்படியே போனார். உள்ளே போனால் திரும்பி வரல, தன்னோடு சேர்த்து விட்டார். இந்த மாதிரி எத்தனை பேருக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணிருக்கான் சுவாமி. அதை பவித்ர கீர்த்திம்.